Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமான இடத்துல நம்ம வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் 2 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 25 அடி இருக்குது, இந்த சைடு வந்து நமக்கு 20 அடி இருக்குது. ஸோ 20க்கு 25 அப்படிங்கிற சைட்டில் நம்ம வந்து 2 BHK plan பண்ணியிருக்கோம். ஸோ இதில் என்ட்ரன்ஸ் வந்து ஹால், இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் 10 அடிக்கு 9 இன்ச்சுக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம 500 ஸ்கொயர் ஃபீட்லேயே 2 BHK plan பண்ணணும் அப்படிங்கிறனால ஹால்லாம் வந்து சிறுசாக தான் கொடுக்க முடியும். ஸோ அதுலேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஃபோயர் வந்து கொடுத்துருக்கோம். இங்கே வந்து நம்ம டைனிங்காக கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட சைஸ் வந்து 13 அடிக்கு 6 இன்ச்சு 6 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ 13 அடி வந்து நீளமும் அகலம் வந்து 6 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இது டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால உள்ளேயே வந்து நம்ம ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு ஏறி இப்படி அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனோட டைமென்ஷன் வந்து 7 அடிக்கு 10 இன்ச்சுக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து 2 பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது, இந்த சைடு வந்து ஒரு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ 2 பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 9 அடி 4 இன்ச்சுக்கு 10 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமோட சைஸும் வந்து சேம் 9 அடிக்கு 4 இன்ச்சுக்கு 10 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இதுக்கு ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து 5 அடி 6 இன்ச்சுக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம்லாம் கொடுக்கல. ஏன்னா வந்து நமக்கு லேண்ட் ஏரியா ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம அதிகமாக வந்து அட்டாச்சு டாய்லெட்லாம் வந்து கொடுக்க முடியாது. ஸோ அதே மாதிரி டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால முன்னாடி வந்து பெருசாக போர்ட்டிகோலாம் வந்து பெருசாக நம்ம கொடுக்கல. இதுக்கு விண்டோ பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட்டுக்கு இங்கே வந்து வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் விண்டோவும், இந்த சைடு டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டைனிங்லேருந்து பார்க்குற மாதிரி ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சவுத் சைட்லேயும் வந்து விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து 2 BHK plan east facing. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.